இப்போ பார்த்தீங்கன்னா நேற்றைய வீடியோவில் வந்து இந்த ராசி கட்டம் போட்டு கொடுத்துருந்தேன். இது எல்லோரும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். மேசம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம்னு பன்னெண்டு வீ ராசி வீடுகள். இப்போ இந்த ராசி வீடுகள்னு எதுக்கு சொல்கிறோம்னா, இப்போ இந்த ராசி வீடுகளில் முதல் வீடு மேசம்னு சொல்லியிருக்கிறோம். ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னெண்டு. இப்போ இந்த ராசி வீடுகளில் ஃபஸ்ட்டு வீடு மேசம்னு சொல்லியிருக்கிறோம். இப்போ இந்த வீட்டினுடைய அதிபதிகள் பற்றி சொல்கிறேன். இந்த மேச வீட்டினுடைய அதிபதி செவ்வாய். அடுத்தது ரிஷபம். இந்த ரிஷப வீட்டினுடைய அதிபதி சுக்கிரன். அதாவது செவ்வாய் இந்த வீட்டின் அதிபதி அப்படின்னு சொன்னால் என்ன அர்த்தம்னா, இந்த வீட்டுக்கு சொந்தக்காரரு, இந்த வீட்டினுடைய ஆட்சி வீடு இவருக்கு. செவ்வாய்க்கு இந்த வீடு தான் ஆட்சி வீடு. செவ்வாய் வந்து இந்த வீட்டினுடைய ஓனர் மாதிரி. இந்த வீட்டில் யார் வந்தாலும் வராட்டியும் செவ்வாய் தான் பலமானவர். இந்த வீட்டுக்கு வரும்போது அவர் பலமாக இருப்பார் அப்படிங்கிறக்காக தான் சொல்கிறது. அடுத்தது சுக்கிரன். சுக்கிரனுக்கு இந்த வீடு ஆட்சி வீடு ரிஷபம். ரிஷப ராசியில் பிறந்தவங்களாக இருந்தாலும் சரி, ரிஷப லக்கணத்தில் பிறந்தவங்களாக இருந்தாலும் சரி, இந்த சுக்கிரன் வந்து அவருக்கு முக்கியமானவர். இது எதுக்காக சொல்கிறோம்னா, அடுத்து வரக்கூடிய அந்த லக்கணங்கள் ராசிகள்லாம் வரும்போது இவர் எப்படி இருக்கார், இவர் எந்த நிலைமையில் இருக்காருங்கிறத செக் பண்ணுறதுக்கு தான். அடுத்தது மிதுனம். மிதுனத்தினுடைய அதிபதி புதன். அடுத்தது கடகம். கடகத்தினுடைய அதிபதி சந்திரன். கடகத்தினுடைய அதிபதி சந்திரன். இந்த வீட்டில் அவர் ஆட்சியாக இருப்பார். இது சிம்மம். இந்த சிம்ம வீட்டினுடைய அதிபதி சூரியன். அடுத்தது கன்னி. கன்னி இந்த வீட்டினுடைய அதிபதி மறுபடியும் புதன். இவங்களுக்கு ரெண்டு வீடு, புதனுக்கு ரெண்டு வீடு ஆயிடுச்சுங்களா. அடுத்தது சுக்கிரன். ரிஷபம், துலாம். துலாத்துக்கு அதிபதி சுக்கிரன். அடுத்தது விருச்சிகம். விருச்சிகத்தினுடைய அதிபதி செவ்வாய். இப்போ பார்த்தீங்கன்னா இவருக்கு ரெண்டு வீடு, சுக்கிரனுக்கு ரெண்டு வீடு, ரிஷபம் துலாம் ரெண்டுமே அவர் வீடு. அதே மாதிரி செவ்வாய்க்கும் செவ்வாய்க்கும் மேஷம் விருச்சிகம் ரெண்டுமே அவருடைய வீடு. அடுத்தது தனுசு. தனுசுனுடைய அதிபதி குரு பகவான், குரு இவர். அடுத்தது மகரம். மகரத்தினுடைய அதிபதி சனி. கும்பம் அடுத்தது கும்பத்தினுடைய அதிபதியும் சனி தான். இது அடுத்தது மீனம். மீனத்தினுடைய அதிபதி குரு. இப்போ தெரியுதுங்களா? இப்போ மீன ராசி அப்படிம்பாங்க, மேச ராசி அப்படிம்பாங்க, அவங்க ராசி அதிபதி செவ்வாய் அப்படிம்பாங்க. அதுதான் இது, புரியுதுங்களா? அடுத்தது ரிஷபம். ரிஷப ராசியினுடைய அதிபதி சுக்கிரன். அடுத்தது மிதுனம். மிதுன ராசியினுடைய அதிபதி புதன். அடுத்தது கடகம். கடக ராசியினுடைய அதிபதி சந்திரன். அடுத்தது சிம்மம். சிம்ம ராசியினுடைய அதிபதி சூரியன். கன்னி. கன்னி ராசியினுடைய அதிபதி புதன். அடுத்தது துலாம். துலாம் ராசியினுடைய அதிபதி சுக்கிரன். அடுத்தது விருச்சிகம் அவருடைய அதிபதி செவ்வாய், தனுசுனுடைய அதிபதி குரு, மகரத்தினுடைய அதிபதி சனி. இந்த வீட்டில் இவங்கெல்லாம் சொந்த வீடு. கும்பத்தினுடைய அதிபதி சனி, மீனத்தினுடைய அதிபதி குரு. மீதி இவங்க எல்லாத்துக்குமே ரெண்டு வீடு இருக்கும். சூரியன் சந்திரனுக்கு மட்டும் ஒரே வீடு தான். சூரியனுக்கு ஒரு வீடு தான், சந்திரனுக்கு ஒரு வீடு தான். சரிங்களா? இதையும் அதே மாதிரி நீங்கள் மனப்பாடமாக பண்ணி வச்சுக்கோங்க. இது இதுதான் ரொம்ப முக்கியம் உங்களுக்கு. இந்த இந்த பன்னெண்டு வீட்டினுடைய அதிபதியும் நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். இந்த பன்னெண்டு வீட்டில் இந்தந்த கிரகங்கள் இருக்கிற கிரகங்கள் அத்தனையும் ஆட்சி பெறும். ஆட்சி அப்படிங்கிறது, ஆட்சினா உங்களுக்கு தெரியுதில்ல, பவர். அந்த பவர் வந்து இவங்க சொந்த வீடு. அந்த சொந்த வீட்டில் ரொம்ப ஆட்சி பலத்தோட வலிமையாக இருப்பாங்க. இந்த வீட்டில் எந்த மற்ற எந்த கிரகங்களும் போய் வாலாட்ட முடியாது. அவங்கவுங்களுக்கு நட்பு பகை இந்த மாதிரிலாம் இருக்குது. அதெல்லாம் வந்து உங்களுக்கு நான் அப்புறம் சொல்கிறேன் ஒவ்வொன்றா. அதனால இதை மட்டும் இந்த வீட்டினுடைய அதிபதிகள் யாருன்னு கேட்டால் கரெக்டாக ஞாபகம் சொல்லணும். அதுக்கு தான் இதை நீங்கள் மனப்பாடம் பண்ணிக்கோங்க. ரொம்ப நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்ததுனாலும் கேளுங்க, கமெண்ட்ஸில் போடுங்க, நான் உங்களுக்கு பதில் சொல்கிறேன்.